Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் வெற்றிகரமாக தை மாதம் முதல் நாள் தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகத்தை ஆரம்பிக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வேறு எந்த சேனல்லையாவது தெய்வத்தின் குரல் ஐந்து பாகமும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகத்தை தொடங்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் எல்லா இடையூறும் நீங்க உபாயம். கல்வி ஆரம்பிக்கிற சமயத்தில், கல்யாண காலத்தில், ஒரு இடத்துக்கு புதிசாக போகிற போது, ஒரு இடத்திலிருந்து புறப்படுகிற போது, யுத்த சமயத்தில் இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டு போவானேன் சகல காரியத்திலும் என்று சொல்லிவிடலாம். சகல காரியத்திலும் எவனோ ஒருத்தனுக்கு இடைஞ்சல் என்பதே ஏற்படுவதில்லை. வித்யாரம்பே விவாகே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வ காரியேசு விக்னஸ் தஸ்ய ந ஜாயதே. வித்யாரம்பே படிப்பு ஆரம்பிக்கும்போது அதிலிருந்து பிரம்மச்சரிய ஆசிரமம், அந்த ஆசிரமம் வகிக்கிற காலத்தில் இடைஞ்சல் வராது. விவாகேச கல்யாணத்தின் போதும், அதாவது கிரகஸ்தாசிரமத்திலும் இடையூறு வராது. ரொம்ப ஸ்வல்ப பேரே சந்நியாசாசிரமம் வாங்கிக் கொள்வதால் பிரம்மச்சரிய கிரகஸ்தாசிரமங்களை சொன்னதிலேயே ஒரு மனுஷனின் வாழ்நாள் முழுவதையும் சொன்னதாக ஆகிவிட்டது. வாழ்க்கை பூரா அவனுக்கு இடையூறு இல்லை. வாழ்க்கை என்கிறது என்ன? பல தினுசான சலனங்கள் தான். இப்போது இருப்பது நாளைக்கு இல்லை என்று மனசாலேயும் வாக்காலேயும் சரீரத்தாலேயும் புத்தியாலேயும் பணத்தாலேயும் பல தினுசு காரியங்களை பண்ணி மாறிக்கொண்டே இருப்பதுதான். ஆலோசித்து பார்த்தால் தெரியும், லைஃப் என்பது மூமெண்ட்டுகள் தான் என்று. இதிலே சரீரத்தால் பண்ணும் மூமெண்ட்டுகள் தான் பளிச்சென்று தெரிவது. அதிலேயும் சரீரம் முழுவதையும் ஒரு இடத்திலிருந்து இன்னொன்றுக்கு மாற்றி பிரயாணம் பண்ணுகிறோமே, அதுதான் முக்கியமான மூமெண்ட்டாக தெரிகிறது. அதைத்தான் பிரவேச நிர்கமே ததா என்று சொல்லி இருக்கிறது. பிரவேசம் ஒரு இடத்துக்குள்ளே போவது, நிர்கமம் ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டு வெளியில் போவது. இப்படியே எந்த விதமான மூமெண்டாலும் ஏதோ ஒரு விஷயத்திற்குள் பிரவேசிக்கிறோம், ஏதோ ஒன்றை விட்டுவிட்டு புறப்படவும் செய்கிறோம். இவை எல்லாவற்றிலும் ஒருத்தனுக்கு இடைஞ்சல் வராது.
வாழ்க்கையை சலனம் என்று சொன்னேன். இன்னொரு டெஃபனிஷனும் இலக்கணமும் சொல்கிறதுண்டு. பத்திரிகைகளில் அந்த டெஃபினேஷன்கள் தான் ரொம்பவும் அடிபடுகிறது. வாழ்க்கை போராட்டம், வாழ்க்கை போராட்டம் என்றே நிறைய கேட்கிறோம். Darwin theory, Herbert Spencer theory எல்லாமே போராடி போராடித்தான் ஜீவகுலம் உருவாகி இருக்கிறது என்றே சொல்கின்றனர். யோசனை பண்ணி பார்த்தால் சலனமும் போராட்டமும் ஒன்றுக்கொன்று கனெக்ஷன் உள்ளவை என்று தெரியும். யாரோ ஒரு ஜீவனுக்கு மட்டும் சலனம் என்று தெரியும், மற்றதெல்லாம் சலனமில்லாமல் இருக்கிறது என்றால்தான் இந்த ஒருத்தன் தன் இஷ்டப்படி சுகமாக சஞ்சாரம் பண்ண முடியும். எல்லா தினசு சஞ்சாரங்களையும் தான் சொல்கிறேன். ஆனால் வாஸ்தவத்தில் அப்படியா இருக்கிறது? அத்தனை ஜீவராசிகளுக்கும் தான் ஓயாத சலனமாக இருக்கிறது. அசேதன வஸ்துக்களிலும் கூட ஒரே சலனம். ஒரு அணுவுக்குள்ளே கூட எலக்ட்ரிசிட்டியின் வேகத்தோடு சதா சஞ்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி பல உயிர்களும் ஜட வஸ்துக்களும் ஒரே சமயத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தால் அவற்றுக்கிடையே மோதல்களும் உண்டானபடிதானே இருக்கும். போராட்டம் என்கிறது மோதல்தானே. இன்னும் அடிப்படைக்கு போனால் ஒரு ஜீவனோ ஜடமோ சலனம் அடைகிறது என்பதே போராடுவதுதான். சாந்தம் வந்துவிட்டால் நிச்சலனமாக அடங்கி போய்விடுவோம் என்று நன்றாக தெரிகிறதோல்லையோ. ஆகையால் சலனம் இருந்தால் சாந்தி இல்லை என்று ஆகிறது. சாந்தி இல்லாமல் இருப்பதுதான் போராட்டம். வார் அண்ட் பீஸ் என்று எதிர்ப்பதங்களாக சொல்கிறோமல்லவா? வாழ்க்கையே போராட்டம் என்றாலும் குறிப்பாக அப்படி தெரிவது ஒருத்தரோடொருத்தர் போட்டுக்கொள்ளும் சண்டைதான். அதைத்தான் சங்காரமே என்று சொல்லி இருக்கிறது. சங்கிராமம் என்றால் யுத்தம். யுத்தத்தில் ஒருத்தனுக்கு இடையூறு வராது, அவன் ஜெயசாலியாக விளங்குவான். நீட்டி அர்த்தம் பண்ணிக்கொண்டால் வாழ்க்கையின் அநேக பிரவேச நிற்கமங்களான போக்குவரத்துகளிலேயும் சகலவிதமான போராட்டங்களிலேயும் அவன் இடையூறு எதுவும் இல்லாமல் வெற்றியோடு விளங்குவான். அர்த்தத்தை இன்னமும் கொஞ்சம் நீட்டி ஒரு சலனமும் போராட்டமும் இல்லாத பூர்ண ஸ்திதியான ஆத்ம சமாதி நிலையை அடைவான் என்று வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். வித்யாரம்பத்தால் பிரம்மச்சாரியத்தையும் விவாகத்தால் கிரகஸ்தாசிரமத்தையும் சொன்ன மாதிரி அப்புறம் சமாதி நிலையில் கொண்டு சேர்க்கும் சந்நியாசிரமத்தை குறிப்பிடுகிற மாதிரியும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். இதிலே அதிலே இந்த ஆசிரமத்திலே அந்த ஆசிரமத்திலே என்று எதற்காக பலது சொல்லணும்? சுருக்கமாக அத்தனையும் அடக்கி எல்லா காரியத்திலேயும் சர்வ காரியேசு அவனுக்கு இடைஞ்சல் இல்லை, அதாவது வெற்றிதான் என்று ஸ்லோகத்தை முடித்திருக்கிறது. சர்வ காரியேசு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. தஸ்ய அவனுக்கு, சர்வ காரியேசு சகல காரியங்களிலேயும், விக்ன இடைஞ்சல், ந ஜாயதே உண்டாவதில்லை. நமக்கு ஒன்றை பலது சொல்லி விஸ்தாரம் பண்ணி காட்டினால்தான் மனசில் பதிகிறது. எல்லாவற்றிலும் இடைஞ்சல் உண்டாகாது என்று மட்டும் சொன்னால் அவ்வளவு அழுத்தமாக தெரியாது. இதில் உண்டாகாது அதில் உண்டாகாது என்று அநேகம் சொல்லி அப்புறம் எதிலுமே உண்டாகாது என்றால்தான் மனசில் அழுந்த பதியும் என்றே அப்படி சொன்னது. சர்வ காரியேசு விக்னஸ் தஸ்ய ந ஜாயதே. சகல காரியங்களிலும் அவனுக்கு விக்னம் என்பது உண்டாவதில்லை. அவனுக்கு என்றால் எவனுக்கு? பதில் முந்தைய அடியில் இருக்கிறது. அந்த அடி இப்படி சொல்கிறது. சோடசைதானி நாமானிய படேஜ் ஸ்ருணுயாதபி. சோடச ஏதானி நாமானிய படேத் ஸ்ருணுயாத் அபி. ஏதானி இந்த, அதாவது இதற்கு முன்னே சொன்ன சோடச நாமானி பதினாறு பெயர்களை ய எவன் படேத் படிக்கிறானோ, அபி என்றால் இங்கே அல்லது என்று அர்த்தம் பண்ணி கொள்ள வேண்டும். அல்லது சுருணுயாத் கேட்கிறானோ, இந்த பதினாறு பேரை எவனொருத்தன் படிக்கிறானோ அல்லது இன்னொருத்தர் படித்து கேட்கிறானோ அவனுக்குத்தான் சர்வ காரியங்களிலும் விக்னம் ஏற்படுவதில்லை. விக்னஸ் தஸ்ய ந ஜாயதே. படிப்பவர் கேட்பவர் என்பது பொதுவாக வழங்குகிற சொற்றொடர். பெரிய பெரிய புராணம் உபாக்கியானம் முதலியவற்றை ஒரு உபன்யாச கர்த்தா படித்து அர்த்தம் சொல்வார், மற்றவர்கள் கேட்பார்கள். அதை வைத்தே படிப்பவர் கேட்பவர் வக்தா ஸ்ரோதா என்று வசனம் வந்துவிட்டது. ஆனால் இங்கே சப்ஜெக்ட் பெருசான புராண கதை எதுவும் இல்லை. பதினாறே பேர்கள்தான் சப்ஜெக்ட். ஆகையினால் அதை படிப்பது கேட்பது என்று பொது வசனத்தை வைத்து சொன்னாலும் உள்ளே தாத்பரியம் ஒவ்வொருவரும் அந்த பதினாறு பேர்களை மனப்பாடம் பண்ணி சொல்ல வேண்டும் என்பதுதான். மனப்பாடம் பண்ணாதவர்களே புஸ்தகத்தை படித்து பார்த்து படிக்கலாம்.
அல்லது இன்னொருத்தர் படித்து கேட்கலாம். இம்மாதிரி அந்த பதினாறு நாமாக்களை படித்தால் அல்லது கேட்டால் அல்லது இது இரண்டையும் விட சிரேஷ்டமாக மனப்பாடமாக சொன்னால் அப்படி பண்ணுகிறவருக்கு வித்யாரம்பம், விவாகம், பிரவேசம், நிர்கமம், சங்கிராமம் முதலானவற்றில் சகல காரியங்களிலுமே விக்னம் உண்டாகாது. அது என்ன பதினாறு நாமா? அவை எந்த சுவாமியுடையவை? ஒரே சுவாமியின் நாமாக்களா, பல சுவாமிகளுடைய நாமாக்களா? ஒரே சுவாமியுடையவைதான். விக்னம் வராது என்பதிலிருந்தே ஊகித்து விடலாம் அந்த சுவாமி யாரென்று. விக்னேஸ்வரர் தான். அவருக்கு அநேகம் பெயர்கள். சகஸ்ரநாமா, அஷ்டோத்தர சதநாமா எல்லாம் உண்டு. இருபத்தி ஓரு தினுசு பத்திரங்கள், இலைகள் அர்ச்சனை பண்ணுவதற்கென்று இருபத்தி ஒரு நாமா. அதே மாதிரி இருபத்தோரு தினுசு புஷ்பம் அர்ச்சனை பண்ண இருபத்தோரு நாமா. இரட்டை இரட்டையாக இருபத்தோரு தடவை அருகம்புல் அர்ச்சனை பண்ணுவதற்கு இருபத்தி ஒரு நாமா எல்லாம் அவருக்கு உண்டு. இங்கே நமக்கு சர்வ காரியத்திலும் விக்ன நிவர்த்திக்கு பதினாறே பேர் சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், இப்போ கடைசியாக ஐந்தாம் பாகமும் படித்து தனித்தனி தனித்தனி எபிசோடாக போட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகத்தை தை மாதம் முதல் நாளன்று வெற்றிகரமாக தொடங்கியிருக்கோம். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவ அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.